அப்பா பிதாவே அன்பான தேவா அரும்
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R.Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், ஒரு அப்பா மகனுக்குள்ள உறவிலே கர்த்தர் எப்படி பிள்ளைகளுக்காக பார்த்து கொள்ளுவார் என்கிற ஒரு வார்த்தையை வாசித்து பார்க்கிறோம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தில் உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரன் ஈசாக்கு எனக்காக பலி செலுத்து. இந்த பகுதியில் நாம் கற்றுக்கொண்ட காரியம் என்னவென்றால், கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். நம்ம ஆண்டவருக்கு கிரயம் கொடுக்கும்போது அவர் நம்ம வெறுமையை அனுப்புகிற தேவன் அல்ல. ஆபிரகாம் ஏற்கனவே அநேக காரியங்களை ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்து கீழ்ப்படிந்தார். தன்னுடைய இனத்தை விட சொன்னார், ஜனத்தை விட சொன்னார், குடும்பத்தை விட சொன்னார், ஊரை விட சொன்னார், எல்லாத்தையும் விட்டார். எல்லாத்தையும் கிரயம் கொடுத்தாரு. ஒரு அப்பா கிரயம் கொடுத்தாரு. அது மட்டும் அல்ல, அவருக்கு கொடுத்த ஒரே புத்திரனையும் பலி செலுத்த கேட்டபோது அதையும் செலுத்துவதற்கு ஆபிரகாம் ஆயத்தமா இருந்தார். ஒரு அப்பாவுடைய தியாகத்தை பாருங்களேன். இதே போல நமக்கு ஒரு பரம தகப்பன் இருக்கிறாரு. நம்மை ஆஸ்வதிக்கும்படி அவரும் கிரயம் கொடுத்தாரே. எப்படி ஒரு ஈசாக்கை கிரயம் கொடுத்த மாதிரி பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரன் இயேசுவை கிரயம் கொடுத்ததுனால அவர் நம்மையும் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டார். கர்த்தருடைய வார்த்தையின்படி பலிபீடத்தை கட்டினான். தன்னுடைய மகனை ஈசாக்கையும் பலிபீடத்தில் கட்டி வைத்த போது பட்டயத்தை எடுத்து அவனை பலிசெலுத்த முற்பட்ட போது கர்த்தர் சொன்னார், பிள்ளையாண்டன் மேல் உன் கையை வைக்காதே. சொன்ன போது புதிரிலே இருக்கிற அந்த ஆட்டை கண்டுகொள்ளும்படி கர்த்தர் கிருபை செய்தார். யெகோவா இதை கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். அதற்கு முன்பு அந்த ஆடு அங்கதான் இருந்தது, அதை பார்க்க முடியவில்லை. ஆனால் கிரயம் கொடுத்த போது, அர்ப்பணம் செய்த போது அந்த ஈசாக்கை கர்த்தர் காப்பாற்றவும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவனுக்கு பதிலாக புதிரிலே கிடந்த ஆட்டை அந்த பலி செலுத்தினான்னு பார்க்கிறோம். அப்பொழுது கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை, இப்பொழுது நீ எனக்கு பயப்படு என்பதை அறிந்து கொண்டேன், ஆகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். ஒரு தகப்பனுடைய இருதயம் நம்மை ஆசீர்வதிக்க எப்பொழுது நாம் கிரயம் கொடுக்கும்போது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நிகழ்ச்சியிலே கவனிக்கிற காரியம் என்னவென்றால், நம்மை முற்றிலுமாக பலிபீடத்திலே அர்ப்பணம் செய்யும் பொழுது கர்த்தருடைய பர்வதத்தில் நமக்காக பார்த்து கொள்வார். யெகோவா ஈரே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, எங்க அப்பா எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எப்பொழுது 100% நம்மை அர்ப்பணம் செய்யும் போது, கிரயம் கொடுக்கும்போது கர்த்தர் நமக்கு நல்ல பலனை கர்த்தர் கொடுப்பார். நம்மை அர்ப்பணம் செய்வோம். ஆவி ஆத்ம சரீரத்தையும் முழுமையாக அர்ப்பணிப்போம். அப்படி இருக்க சகோதரரே, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுங்கள். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை என்று சொல்வது அந்த புத்தி உள்ள ஆராதனை செலுத்துவோம். தேவனிடத்தில் மகத்தான காரியங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். May God bless you.
அப்பா பிதாவே அன்பான தேவா.
அருமை இரட்சகரே.